யோனாவின் மகனாக கெனசரேத் ஏரிக்கரையின் பெத்சாய்தா நகரில் சீமோன் என்ற பெயர் தாங்கி பிறந்த பேதுருவை குறித்துதான் நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளப் போகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் 12 சீஷரில் ஒருவரான அந்திரேயாவின் சகோதரர்தான் இந்த பேதுரு. இயேசுவின் மற்றொரு சீஷரான பிலிப்புவும் இவர் ஊரை சார்ந்தவராகவே இருக்கிறார். இயேசு அந்த பூமியில் தன் சுவிசேஷ பயணத்தை தொடங்கிய போது இவர் கப்பர்நகூமிற்கு குடிபெயர்ந்திருந்தார். அங்கு இவருடன் இவர் மாமியாரும் வாழ்ந்து வந்ததாக அறிகிறோம். சிலரின் எழுத்துக்களின் வழியாக பேதுருவுக்கு திருமணமாகி குழந்தைகளும் இருந்தன என்று அறிந்து கொள்கிறோம். இவரது மனைவியும் இயேசுவுக்கு சாட்சியாக தன் ஜீவனை கொடுத்திருந்தார். இயேசுவின் அறிமுகம் தனது சகோதரரான அந்திரேயாவின் வழியாக பேதுருவுக்கு கிடைக்கிறது. முதல் பார்வையிலே பேதுருவின் தனித்தன்மையை இயேசு அறிந்து கொள்கிறார், புரிந்து கொள்கிறார். பாறை என்னும் பொருள்படியாக தன் தாய்மொழியான அரேமேய மொழியில் கேபா என புதுப்பெயர் சூட்டுகிறார் இயேசு. அதுவே கிரேக்கம் மற்றும் லத்தீன் மொழிகளில் பேதுருவானது. நாம் பேதுருவை குறித்து வேதத்தில் பார்க்கும் பொழுது அவர் எதையும் வெளிப்படையாக பேசுபவராக, எளிதில் உணர்ச்சி வசப்படுபவராக, எதற்கும் அஞ்சாதவராய் இருப்பதாக தோற்றம் கிடைக்கிறது. இயேசு அவருடைய சீஷர்களிடத்தில் நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபொழுது சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசுவும் அதே இடத்தில் பேதுருவின் மேல் சபையை கட்டுவதாக வாக்களித்தார். மற்றொரு இடத்தில் இயேசு தம் சீஷர்களை பார்த்து, நீங்களும் என்னை விட்டு போய்விடுவீர்களா என கேட்கும் பொழுது அங்கும் பேதுரு முந்திக் கொண்டு, நாங்கள் யாரிடம் செல்வோம், வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடத்தானே உள்ளன என்று நம்பிக்கை அறிக்கை இடுகிறார். இயேசு கடலில் நடப்பதை கண்டதும் தானும் நடக்க ஆசைப்படுகிறார். இயேசு பாடுகள் பட வேண்டாம் என ஆலோசனை கூறி இயேசுவின் கோபத்துக்கும் உள்ளாகிறார் இந்த பேதுரு. இறுதி ராவுணவின் போது சீஷர்களின் காலடிகளை கழுவ இயேசு வந்தபோது அதற்கு சம்மதிக்க மறுத்த பேதுரு, அப்படியானால் என்னோடு உனக்கு பங்கில்லை என்ற இயேசுவின் வார்த்தைகளை கேட்டவுடன் என் காலடிகளை மட்டுமல்ல கைகளையும் தலையும் கூட கழுவும் என்று சிறு குழந்தை போல் பதிலளிக்கிறார்.
அந்த சிறு குழந்தைதான் கெத்செமனியில் வாளை உருவி தலைமை குருவின் பணியாளரின் காதை வெட்டுகிறார். நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என இயேசு கூறிய போதும் அதை ஏற்க மறுத்த பேதுரு அந்த தவற்றை செய்த பின் மனம் வருந்தி அழுது புலம்பினார். கெத்செமனியில் இயேசு துயரத்தில் ஆழ்ந்திருந்த போது ஜெபிக்கும்படி அவர் விடுத்த கட்டளையை மறந்து அயர்ந்து தூங்கியவரும் இவர்தான். சீஷர்களுக்குள் முக்கிய இடம் பேதுருவுக்கு இயேசுவால் வழங்கப்பட்டது. இவர் வீட்டிற்கு இயேசு சென்றதாகவும் தனக்கும் சேர்த்து வரி செலுத்தும்படி இவரிடமே இயேசு பணித்ததாகவும் இயேசுவின் தோற்ற மாற்றம், இறுதி இறைவேண்டல் என்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு அழைத்து சென்ற 3 சீஷருள் இவரும் ஒருவர் எனவும் நாம் வேதத்தில் அறிந்து கொள்கிறோம். பேதுருவின் படகிலிருந்துதான் கெனசரேத் ஏரிக்கரையிலிருந்த ஜனங்களுக்கு இயேசு சுவிசேஷத்தை போதித்தார். வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி பேதுரு கிபி 67 அல்லது 68ஆம் ஆண்டில் மன்னர் நீரோவின் ஆட்சி காலத்தில் தலைகீழாக சிலுவையில் அறையுண்டு கொல்லப்பட்டார். இயேசுவால் ஏற்கனவே தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டு 42ஆம் ஆண்டு ரோமைக்கு வந்த பேதுரு 25 ஆண்டுகள் ரோமை ஆயராக பணியாற்றினார் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். பேதுருவை போல பலர் இயேசுவுக்காக தங்கள் ஜீவனையே கொடுத்திருக்கின்றனர். ஜீவனை கொடுத்த சீஷர்கள் மத்தியில் நம் தாலந்துகளையும் நேரங்களையும் கொடுக்கவே நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் பெயர் மட்டும் கிறிஸ்தவர்கள். இயேசுவுக்காக சுவிசேஷத்திற்காக ஜீவனை கொடுத்த பேதுருவின் வாழ்க்கை நம் ஒவ்வொருவருக்கும் சாட்சியாக அமையட்டும். ஆமென்.